இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான முள்ளங்கி சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு குக்கரில் துவரம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டி பெருங்காயம், தேவையான உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கர் கரெக்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ஒரு மூணு வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ போல் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பூண்டு ஒரு நாலஞ்சு பல் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முள்ளங்கி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். முள்ளங்கி உள்ளே சேர்த்துட்டு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முள்ளங்கி லைட்டாக வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக குழம்பு மசாலா தூள், கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பருப்பு வேக வச்சதை நல்லா கடைஞ்சி எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பருப்பை போட்டுக்கிட்டு நம்ம மசாலாவோட காயோட பிடிக்கிற மாதிரி பருப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புளி கொஞ்சமாக கரைச்சி புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சாம்பாருக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றும் போது வந்து பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணி தான் ஊற்றணும். நான் நல்லா தண்ணியை சூடு பண்ணி உள்ளே சேர்த்துக்கிட்டேன். தேவையான தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. முள்ளங்கி சூப்பராக வெந்து வந்துடும். பத்து நிமிஷம் கழித்து முள்ளங்கி நல்லா வெந்ததுக்கப்புறமா பூ போல் மல்லி இலை போட்டு இறக்குனிங்கன்னா அருமையான முள்ளங்கி சாம்பார் ரெடி. இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய்.